சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடந்த பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு போரூரில் இருக்கிற மிகவும் பிரபலம் வாய்ந்த RL Handicrafts விளக்கு கடை திருமதி இராஜலெஷ்மி சிவசங்கரன் அவங்களால நடத்தப்பட்ட அந்த வாராகி மகா யாகத்தில் கலந்து கொள்கிற ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிதுங்க. அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு வாராகியோட பரிபூர்ண கடாட்சத்தையும் ஆசிர்வாதத்தையும் ஒரு சேர பெற்றதில் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. நான் இப்போ தான் முத முதல்ல அந்த வாராகி அவங்களுடைய அந்த விளக்கு கடைக்கு நான் ஃபஸ்ட்டு போனேன். எல்லா விதமான விளக்குகள், உங்களுக்கு வந்து விக்கிரகங்கள், பித்தளையில், பஞ்சலோகத்தில், ஐம்பொன்னில் எல்லாமே இங்கே சுவாமி விக்கிரகங்கள், அதுக்கு பிரதோஷ விளக்கு, குபேர விளக்கு, வாராகி விளக்கு, இந்த மாதிரி எல்லா சுவாமிகளுடைய விளக்குகளும், எல்லா வகையான குத்து விளக்குகளும், பூஜை சாமான்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக அவங்க கடையில் வந்து வச்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. பா, காண கண் கோடி வேணுங்க. எதை வாங்குறது எதை விடுறதுன்னே தெரியலிங்க. எல்லாத்தையும் அப்படியே ஒரு சேர அள்ளிட்டு வீட்டுக்கு வந்துடலாம் போல் ஒரு அப்படி ஒரு ஆனந்தம் மகிழ்ச்சிங்க. அந்த கடைக்குள்ளே உள்ளே நுழைஞ்சதுமே அப்படி ஒரு லக்ஷ்மி கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம், முப்பெரும் தேவியோட அத்தனை ஆசிர்வாதங்களும் அந்த கடையில் அப்படியே நீக்கமர நிறைஞ்சிருந்ததை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ரம்மியமாக இதமாக இருந்தது. அதை விட அவங்க ரால ராஜலக்ஷ்மி வந்து எல்லாரையும் சின்னவங்க பெரியவங்கன்னு பணக்காரவங்க ஏ அந்த மாதிரி எந்த வித பாகுபாடும் இல்லாமல் எல்லாரையும் அப்படியே அந்த சிரித்த முகத்தோட யார் எது கேட்டாலும் முகம் சுளிக்காமல் அவ்வளோ ஒரு உள்ளார்ந்த அன்போடு அவங்க எல்லாரையும் வரவேற்று எல்லாரோடையும் பேசி அவங்கவுங்க கேட்குற சந்தேகங்களாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் முகம் சுளிக்காமல் அவங்க பதில் சொல்லி, அம்மா உங்களோட நாங்கள் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா வாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்படியே முகம் மலர பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, விளக்கு வாங்குறவங்க அவங்க கையில் கொடுத்த அந்த வாராகி அம்மன் பாதத்தில் வச்சு கொடுங்கன்னா சந்தோஷமாக மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு அந்த விளக்கை பாதத்தில் வச்சு அவ்வளோ அருமையாக எல்லாம் பூதிச்சு குடித்தாங்கங்க. அந்த மாதிரியான ஒரு அவங்க முதன் முதலாக தான் இப்போ செய்கிறாங்களாம் அந்த யாகம். அந்த யாகத்தில் நாங்களும் கலந்துக்கிட்டதில் மிகப்பெரிய ஆனந்தங்க. இந்த யாகத்தை நடத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வேலூரில் பக்கத்தில் பள்ளிகொண்டான் டோல்கேட்டுக்கு அருகில் பதினாறு அடி உயரத்தில், அதனால பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதினாறு அடி உயரத்தில் வாராகி அம்மனை பிரதிஷ்டை பண்ணி அங்கே வந்து பூஜிச்சுட்டு வராங்கங்க. அது யார் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீஸ்தலம் ஸ்ரீ வாராகி சேஸ்திரம்னு அதுக்கு பேர். அங்கே வந்து யாக ரிஷி வாராக குருஜி அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலேயும் அவருடைய முன்னெடுப்பாலேயும் தான் அந்த வாராகிக்கு அவ்வளோ பெரிய ஒரு சிலையை அமைச்சு மிக பிரமாதமாக அதுக்கு வந்து எல்லா பூஜை, யாகங்கள், வழிபாடுகள், சிறப்பு ஆராதனைகள்னு பிரமாதமாக பண்ணிட்டு வராங்கங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த யாக வாராகி குருஜின்றவங்க. அவங்க தான் அன்றைக்கி அந்த யாகத்தெல்லாம் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. இப்போ நேரம் போனதே தெரியல, அப்படியே வாராகியோட ஒன்றி அந்தாண்ட இந்தாண்ட யாரும் நகராமல், கண்ணை அங்கே இங்கே திருப்பாமல் அப்படியே வாராகியை நினச்சி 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 எல்லாரும் கண்ணில் கண்ணீர், ஆனந்த கண்ணீர் பெருக அருமையாக அந்த யாகத்தை யாகம் முடிகிற வரைக்கும் இருந்து நாங்கள் பார்த்து இந்த பூஜையெல்லாம் ஒன்று ஒன்றையும் நாங்கள் கண்டு கழிச்சு, இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அந்த பூஜையில் போடுற ஹோம சாமான்கள் எல்லாத்தையும் அரிசி, மஞ்சள், பொரி அரிசி இது எல்லாத்தையும் அங்கே வந்து அத்தனை பேர் கைகள்லையும் கொடுத்து அதை அந்த யாகத்தில் போட வச்சது தான் மிக சிறப்புங்க, மிக சிறப்பு. எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி செய்வாங்களாங்கிறது சந்தேகம். பட் இங்கே வந்து அந்த ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது, மிகப்பெரிய சந்தோஷங்க. அதில் இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, என்னையும் கூப்பிட்டு அந்த யாகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குத்து விளக்கு ஏற்ற அவங்க ராஜலட்சுமி அவங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததை என் வாழ்நாளில் நான் என்றைக்கும் மறக்க மாட்டேங்க. நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். வாராகி என் மேலே அவ்வளோ பெரிய ஒரு கருணையையும் ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்காங்கிறத அந்த தருணத்தில் நான் உணர்ந்து மெய் சிலிர்த்து போனேங்க.
அப்புறம் இந்த யாகத்தில் குருஜி சொன்ன ஒரு முக்கியமான கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த வாராகியை வழிபடுறதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தன்னுடைய கருத்துக்களும் சரி, இதுதான் சரி, இதுதான் இது தப்பு அப்படின்னெல்லாம் அவங்கவுங்க மனசுக்கு தோன்றதெல்லாம் சொல்லி அந்த அம்மனை கும்பிடுறதுல உண்டான ஒரு பயத்தையும் சந்தேகத்தையும் அதிக அளவு ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி யூடியூப் ரொம்ப வளர்ந்ததுனால யூடியூப்பில் நல்ல செய்தியும் வருது, கெட்ட செய்தியும் வருது. ஆனால் நம்ம தான் வந்து எதை எப்படி செய்யணுங்கிறத நம்ம மனசுக்கு நமக்கு பிடிச்சதை நம்மளால் முடிஞ்சதை அம்பாள் மேலே பரிபூர்ண நம்பிக்கையையும் அன்பையும் எந்தவித பிரதிபலனையும் எதிர் எதிர்பார்க்காம அவள் காலடியை இறுக்கி பிடித்து, அம்மா எல்லாம் நீ தான் எங்களுக்கு, வேற யாரும் எனக்கு கிடையாது, நான் எந்த வித பிரதிபலனையும் எதிர்பார்த்து உன்னை நான் கும்பிட வரல, உன்னுடைய அன்புக்கு நான் என்றைக்கும் நான் அடிபணிந்தவளாக கட்டுப்பட்டவளாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சங்கல்பம் பண்ணிட்டு அம்பாளை நீங்கள் கும்பிடலாம். எல்லா நேரத்துலேயும் கும்பிடலாம். சில பேர் வந்து ராத்திரி எட்டு மணிக்கு அப்புறம் கும்பிட்டாதான் வாராகி வந்து ரொம்ப சிறப்பாக அருள் புரிவா அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் கும்பிடலாம். பகல்லையும் கும்பிடலாம், மாலையிலையும் கும்பிடலாம், இரவுலேயும் கும்பிடலாம். உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய வசதிகள் இது எல்லாத்தையும் பொறுத்து நீங்கள் என்னைக்கு கும்பிடணும்னு, அதாவது எந்த நேரத்தில் வழிபடணும்னு நீங்கள் பிரியப்படுறீங்களோ அந்த நேரத்தில் தாராளமாக வாராகியை கும்பிடலாம். நேரங்காலமெல்லாம் எதுவும் கிடையாது. அது மாதிரி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதும் அவளுக்குன்னு ஒரு சில பிரசாதங்கள்லாம் வகுக்கப்பட்டிருக்கு. முடிந்தால் அந்த பிரசாதங்களை நீங்கள் வாராகிக்கு பிரசாதமாக விநியோகித்து பூஜை செய்தும் படைக்கலாம். இல்லையா என்ன முடியுதோ உங்களால் ஒரு டம்ளர் பாலில் கூட கொஞ்சம் நெய், வெல்லம், சர்க்கரைன்னு இது எல்லாத்தையும் கலந்து கூட அம்மனுக்கு வச்சு நீங்கள் படைச்சி சாமியை கும்பிடலாம். அதனால் இதுதான் படைக்கணும், அதுதான் படைக்கணும், இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது, வரமுறையும் கிடையாது. அவள் எதிர்பார்க்கறது, வாராகி தெய்வம் எதிர்பார்க்கறது எல்லாம் ஒன்றே ஒன்று என்னன்னா, உங்களுடைய முழு மனதோட கூடிய அவள் மீது நீங்கள் காட்டக்கூடிய நம்பிக்கை, அடுத்தது பக்தி, அடுத்தது அன்பு. இது மூணும் தான் அவள் எதிர்பார்க்கறதே, வேற எதுவும் கிடையாது. தீய எண்ணங்களோடையும் தீய சக்திகளோடையும் தீய செயல்களோடையும் அவளையெல்லாம் நீங்கள் நெருங்குனீங்கன்னு சொன்னால் அவள் தண்டினி நாயகி, அவ கண்டிப்பாக தண்டிச்சிருவா அவ. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
நம்ம கடவுளை கும்பிடும்பொழுது என்னத்துக்குங்க தேவையில்லாத எண்ணங்களையும் சிந்தனைகளையும், அவன் கெட்டு போகணும், இவன் கெட்டு போகணும், என்ன அவன் அப்படி பேசினான், என்ன அவன் இப்படி பேசினான், அவன் அழிஞ்சு போகணும், அவன் தலைமுறையே நிர்மூலமாகணும், இப்படியெல்லாம் தேவையில்லாமல் நம்ம வந்து வழிபடணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அப்படியே நமக்கு ஒருத்தவங்க தீங்கிழைத்தாலும் சரி, நம் மனசு புண்படும்படியாக நம்மளை பேசினாலும் சரி, சண்டை போட்டாலும் சரி, நம்ம கண்கள்லேருந்து கண்ணீரை வரவழைச்சாலும் சரி, நம்ம வாராகிட்ட அதை ஒப்படைச்சி, அம்மா நீயே பார்த்துக்கோ, அவங்களுடைய துருத்த அதாவது தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் தீய புத்திகளையும் கடுமையான வார்த்தைகளையும் நீ மாற்றி அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல சக்தியை கொடும்மா, அவங்கள திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு தான் நம்ம வேண்டணுமே தவிர வேறு யாரையும் நம்ம வந்து துவிஷித்தோ எதுவுமே நம்ம வந்து வேண்டக்கூடாது வாராகி அம்மன்ட்ட. முடிந்த வரைக்கும் நீங்கள் வாராகியை கும்பிட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, கும்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட என்னென்ன தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், செயல்கள், பேச்சுகள், நம்மளுடைய ஒவ்வொரு தீய சக்திகளையும் தீய பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்மக்கிட்டேருந்து அதை மாற்றிக்கிட்டு அம்பாளை பரிபூர்ண கடாட்சமாக அப்படியே இறுக பற்றிட்டு ஒவ்வொரு வளர்மிறை பஞ்சமி தேய்மிறை தேய்பிறை வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில் அம்பாளை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்குது, எப்படி நடந்தது, என்ன மாதிரி நடந்தது, நான் எதிர்பார்க்கவே இல்லையே, நான் எதிர்பார்த்ததெல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி அப்படியே அம்பாளை நம்ம அப்படியே ஆராதிக்கிற அந்த நாள் சீக்கிரம் நமக்கு கிடைக்குங்க. நமக்கு ஓ நமக்கு வந்து மனுஷனாக பிறந்த நமக்கு அதுக்குள்ளே எல்லா ஆசைகளும் அபிலாஷைகளையும் ஆசா பாசங்களையும் நம்ம விட்டொழிக்க முடியாது. நம்ம சித்தர்கள் இல்லை, முனிவர்கள் இல்லை, தேவர்கள் இல்லை, நம்மெல்லாம் தெய்வத்தால் படைக்கப்பட்ட ஒரு அற்ப மனித பிறவி தான் நம்ம. அதனால் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு எல்லாத்துலேருந்தும் நம்ம பற்று இல்லாமல் அப்படியே நம்ம வாழ முடியாது. நமக்குன்னு குடும்பம், கணவர், குழந்தைங்க, பேர பிள்ளைங்க, சுற்றத்தார்கள், உற்றத்தார்கள், நண்பர்கள், நமது தொழில், வியாபாரம்னு எல்லாம் இருக்குங்க நமக்கு. எல்லாத்தையும் கலந்தது தான் நம்ம. அதனால் அதுக்குள்ளே எல்லாத்தையும் நம்மளால் விட்டொழிச்சிட முடியாது. பட் இருந்தாலும் எல்லா பிறவிகள்லையும் மனித பிறவிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப கொடுத்து வச்ச நம்ம புண்ணியம் பண்ண நம்ம அந்த மாதிரி உள்ளவங்களால தான் மனித பிறவி கிடைக்கும். அதனால் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைத்த இந்த மனித பிறவியை நம்மளால் முடிஞ்ச அளவு, அந்த முடிந்த அளவுங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. முடிந்த அளவு, நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நான் ஒன்றும் பெருசாக உங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லலை. முடிந்த அளவு நற்பண்புகளோடையும் நற்சிந்தனைகளோடையும் நல்ல வார்த்தைகளோடையும் நல்ல மனசோடையும் நல்ல வாக்கோடையும் முகமலர்ந்த சிரிப்போடையும் மனசு நிறைஞ்ச நல்ல ஒரு சிந்தனையோடையும் வார்த்தைகளோடையும் நம்மளும் இருப்போம். நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் நம்ம வந்து சந்தோஷமாக வச்சுப்போம். அவங்க அந்த விளக்கு கடையில் அவங்க ராஜலட்சுமியை பார்க்கும்போது அப்படி ஒரு ஐஸ்வர்யமாக இருந்தாங்க அவங்க. அவங்களும் அவங்களுடைய கஷ்டங்களையெல்லாம் அவங்களுடைய அவங்க தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு விளக்கு கடை, வாராகி விளக்கு கடைன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் அவங்க வச்சு அவங்க சேனலில் அவங்க ஆரம்ப காலத்துலேருந்து எப்படியெல்லாம் இருந்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டாங்க, என்னென்ன மாதிரியெல்லாம் துன்பப்பட்டாங்க, அப்புறம் வாராகியை எப்படி கும்பிட ஆரம்பித்தாங்க, வாராகியை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் நடந்த எல்லா செல்வங்க வளமாக இருக்கட்டும், வாழ்க்கை தரமாக இருக்கட்டும், அவங்களுடைய புகழ், அவங்களுடைய எல்லாம் உயர்ந்த எல்லா ஒவ்வொன்றை பற்றியும் அவங்க வெளிப்படையாக மனப்பூர்வமாக எந்தவித அது எப்படி சொல்கிறது அதெல்லாம் எதுவும் இல்லாமல் அவங்க வெளிப்படையாக எல்லார்ட்டையும் ரொம்ப யதார்த்தமாக பழகிறதுலேருந்தே அவங்க எப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷ பிறவியாக, நல்ல ஒரு சகோதரியாக, அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல தாயாக, அவங்க கணவருக்கு நல்ல மனைவியாக, அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல தாயாக, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மனிதராக அவங்க எப்படி வாழ்கிறாங்கன்றது அவங்கள பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுதுங்க. இதெல்லாம் ஒரு நாளையில் வந்துடுறதில்ல, ஒரு ஓவர் நைட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரில வர்றதில்லைங்க. இதெல்லாம் காலப்போக்கில் நம்ம தெய்வத்துக்கிட்ட எந்த அளவுக்கு உண்மையாகவும் உண்மையாக சிரத்தையாக பக்தியோட உண்மையான பக்தியோட எப்படி நம்ம கடவுளை வந்து நம்ம நேசித்து அவ கிட்டக போகிறோமோ அந்த அளவுக்கு அந்த வாராகி தாய் அவளை நம்மளை அவளோட நம்மளை அரவணைச்சி நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில், நம்ம சற்றும் யோசிக்காத நேரத்தில் நமக்கு என்ன தேவை, எதை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறத அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பாங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாராகியை கும்பிடலாமா வேணாமா, கும்பிட்டா குடும்பத்தில் கலகம் வரும், பிரச்சனை வரும், குடும்ப ஒற்றுமை கெட்டு போகும், கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துடும், பிரிஞ்சு போயிடுவாங்க, இல்லாத தேவையற்ற சில சோதனைகள் நிகழ்வுகள்லாம் நடக்கும், அப்படி இப்படின்னு சொல்ல சொல்ல எனக்குள்ள ஒரு பயம் ரொம்ப இருந்ததுங்க. ஐயோ கும்பிடலாமா வேணாமா, கும்பிடலாமா வேணாமான்னு. ஆனால் முதல்ல வாராகியை கும்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் சிந்தனையும் எனக்குள்ளே வரவழைச்சதே அந்த வாராகி தாங்க. அது உண்மை தானே. அது அந்த எண்ணமும் சிந்தனையும் இல்லாமல் எப்படி நம்ம அவளை போய் கிட்ட நெருங்க முடியும், அவளை கையெடுத்து கும்பிட முடியும், அவளுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்படி கிடைக்கும்? அதை ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது வாராகிக்கு மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வத்தை நம்ம வழிபட ஆரம்பித்தாலும் முதல்ல அந்த தெய்வத்தோட ஆசீர்வாதமும் சங்கல்பமும் உத்தரவும் அந்த தெய்வத்தோட அன்பும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சா மட்டும்தாங்க அந்த தெய்வத்தை நம்ம கிட்ட நெருங்க முடியும். அது நிசஸ்தனமான உண்மை. அது எனக்கு வந்து வாராகியை கும்பிடணும்னு என் மனசில் தோணுனதே அவ எனக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதமாகவும் உத்தரவாகவும் தான் நான் நினைக்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலையில் கணவர், குழந்தைங்க, பேர பசங்கன்னு ஐஸ்வர்யமாக நல்லா இருக்கேன். இந்த செல்வ வளமும் இந்த செல்வ பெருக்கும் இந்த நிம்மதியும் எனக்கு போதும். நான் வாராகிக்கிட்ட சங்கல்பம் பண்ணதெல்லாம் உன்னை என்றைக்கும் நான் கவியெடுத்து கும்பிடணும். ஒவ்வொரு பஞ்சமி தினத்தன்னைக்கும் உன்னை நான் கைவிடாமல் இடைவிடாமல் தடைபடாமல் நான் கும்பிடணும். உன்னை கும்பிடுறதுக்கான அந்த பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் இடம் பொருள் எல்லாத்தையும் எந்தவித தடையும் இல்லாமல் எனக்கு நீ ஒவ்வொரு பஞ்சமி திதி என்னையும் நீ எனக்கு ஆசீர்வதித்து உன்னை கும்பிடுறதுக்கான பாக்கியத்தை எனக்கு குடுமான்னு சொல்லி தான் நான் வாராகிய நான் சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு அந்த யாகத்தில் போய் நான் கலந்துக்கிட்டேங்க. நான் ஐயோ சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே போகலாங்க. அப்படி ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சிங்க. அவ்வளோ அருமையாக அந்த கண்ணை இமைக்காமல் அப்படியே உட்காந்து கடைசி வரைக்கும் பார்த்து அவ்வளோ நிம்மதியாக வீடு வந்து சேர்ந்தேங்க. என்ன கொடுத்தா என்ன செஞ்சான்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாதுங்க. நமக்கு என்ன கொடுக்கணும், எது தேவை, எப்போ கொடுக்கணுங்கிறத அவ சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் கரெக்டாக நமக்கு அள்ளி கொடுப்பாங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. உங்களுக்கு வாராகியை கும்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு யார் பேச்சையும் கேட்காம அம்பாள்கிட்ட மனப்பூர்வமாக நம்ம எப்படி நம்ம அம்மாட்ட அது வேணும் இது வேணும்னு நம்ம கேட்டு நம்ம உரிமையாக வாங்கிக்குவோமோ அதே மாதிரி அம்பாள்கிட்ட போய் நின்று மனமுருக வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கிட்டு உங்களால் என்ன முடியுமோ முடிஞ்சதை அந்த பஞ்சமி திதியில் வளர்பிறை பஞ்சமிலையும் சரி தேய்பிறை பஞ்சமிலையும் சரி உங்களால் என்ன முடியுமோ முடிஞ்சதை உடல் சுத்தமாக, எண்ணம் சுத்தமாக, ஆத்மா சுத்தமாக, உங்களை சுற்றி உள்ள எல்லா சூழ்நிலைகளும் நல்ல சுத்தமாக சுத்தப்படுத்திக்கிட்டு பூஜைக்கு உண்டான அத்தனை பொருள்களையும் உங்களால் முடிந்த அளவு நீங்கள் சேகரம் பண்ணிக்கிட்டு அருமையாக அவளுக்கு உண்டான பிரசாதங்களையெல்லாம் கூட உங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டு அம்சமாக அம்பாளை உட்கார்ந்து வழிபட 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 நாள்பட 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 அவளுடைய அற்புதங்களும் அவளுடைய பராக்கிரமங்களும் அவளுடைய ஆசிர்வாதங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு நிதர்சனமாக தெரியும், புரியுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. இந்த யாகத்தில் கலந்துட்டு கொண்டதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் காணொலியாக எடுத்து உங்களுக்கு நான் பதிவிட்டிருக்கேன். இதனுடைய வீடியோவுடைய அந்த நீளம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த ராஜலக்ஷ்மி அதை கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்க தான் அவங்க அந்த கடையோட ஓனர். அவங்க யார் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் போய் பார்க்கலாம். கடை காலையில் ஒன்பதுலேருந்து எட்டு, இரவு எட்டு ஒம்பது மணி இருக்கும். அது வரைக்கும் கடை திறந்துருக்கும். அவங்க கடையில் வந்து மிகப்பெரிய ஒரு வாராகி சிலையை அவங்க வச்சு அதுக்கு அனுதினமும் நிச்சயம் அவங்க கடை திறந்த உடனே பூஜை பண்ணுறாங்க. அதே மாதிரி வளர்பிறை பஞ்சமிலையும் தேய்பிறை பஞ்சமிலையும் அவங்க வந்து அந்த வாராகி அம்மனுக்கு கடையிலேயே பூஜையெல்லாம் செய்கிறாங்க.
நீங்கள் விருப்பம் உள்ளவங்க கடையோட அட்ரஸை நான் வீடியோ முடிவில் நான் கொடுக்குறேன். அவங்க கடையோட செல் நம்பரையும் நான் அதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த கடைக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்கள் நேராக அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு அவங்க கடையில் செய்கிற அந்த பூஜையில் நீங்கள் போய் கலந்துக்கலாம். இப்போ இந்த ஒன்பது நாளும் ஒரு பூஜை என்ன ஷோடச பூஜை ஏதோ ஒன்று நடத்துகிறாங்க. அந்த பூஜையிலையும் நீங்கள் கலந்துக்கலாம். நீங்கள் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குற அன்பர்கள் யாராக இருந்தாலும் தயவுசெய்து இந்த வாராகி அம்மனை பரிபூர்ணமாக நீங்கள் மனப்பூர்வமாக உங்கள் வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் அருமையாக நீங்கள் வழிபட்டு அவளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் கடாட்சத்தையும் அன்பையும் நீங்கள் பெறணும்னு அந்த வாராகி அம்மன் தாயா அவளுடைய பிரதிநிதியாக நான் உங்களை அன்போடு விரும்பி கேட்டுக்கொள்கிறேங்க. ஒவ்வொரு யாகமும் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி தீப ஆராதனையெல்லாம் காமிச்சு அப்படியே அப்பப்பப்பப்பா இந்த யாகத்தை மிக சிறப்பாக நடத்தினாருங்க. அவர் கையோடையே அவர் அவர் வழிபடுற அந்த வாராகி தெய்வத்தை கொண்டு வந்து தான் அந்த நடுப்புற வச்சு எல்லாம் செஞ்சாங்க. அந்த யாகத்துக்கு தேவையான என்னென்ன ஜாமான் வேணுமோ, நெய், அரிசி, பழம், மாதுளம்பழம், பூவு, உதிரிப்பூ, அரளிப்பூ, எப்ப எப்பா என்ன வேணாலுங்க கொண்டு வரலான்னதுனால எல்லாரும் அவங்கவுங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த யாகத்துக்கு தேவையான அத்தனை பொருள்களையும் கொண்டாந்து சேகரித்து பூவு, பழம், அது இதுன்னு கொடுத்து அப்பா ஒன்றையும் மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையும் அந்த யாகத்தில் போட்டு மிக சிறப்பாக யாகம் பண்ணாங்கங்க. உண்மையிலே என்னுடைய வாழ்நாளில் நான் முத முதல்ல இந்த வாராகியை நான் கும்பிடணும்னு நினச்ச உடனேயே எனக்கு இத்தே பெரிய ஒரு பெரிய யாகத்தில் என்னை கலந்துக்க சொல்லி என்னை கலந்துக்க வச்சு அவளுடைய ஆசீர்வாதத்தை அள்ளி அள்ளி கொடுத்தது அதுவே எனக்கு ஒரு பெரிய சாட்சிங்க. எனக்கு பெரிய ஆசீர்வாதம். இதை விட என்ன வேணும் சொல்லுங்கள். ஒரு நமக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்க இதெல்லாம். சொல்லும்போதே மெய் சிலுத்து போகுதுங்க எனக்கு. நீங்கள் அவங்க கடையில் போய் உங்கள் நம்பரை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வா அடுத்தடுத்து வாராகி பூஜையெல்லாம் எங்கே நடக்குது அப்படிங்கிறத அவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தகவல் தெரிவிக்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க நீங்கள் கடைக்கு ஒரு முறை நேரடியாக போய் கடையில் அவங்க இருப்பாங்க, ராஜலக்ஷ்மி அவங்க, நீங்கள் அவங்களையும் பார்க்கலாம், பார்த்து பேசலாம். எல்லாத்துக்கும் அவங்க இன்முகமாக நல்லபடியாக பதில் சொல்லி உங்களை நல்லபடியாக வரவேற்று அவ்வளோ அருமையாக எல்லாம் செய்கிறாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை கடைக்கு போய் பாருங்கள். குமிச்சி தான் வச்சுருக்காங்க எல்லாமே. நமக்கு விரும்பினது எது வேணாலும் கேட்டு நம்ம வாங்கிக்கலாங்க. இல்லை ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கூட அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த நவராத்திரி சமயத்துலலாம் ரிட்டர்ன் கிஃப்டெல்லாம் நீங்கள் எதுவும் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடையிலேயே ஆல்ரெடி வச்சுருக்காங்க ஸ்டாக்கு. இல்லை நீங்கள் விரும்புகிற மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எதுவும் நீங்கள் ஆர்டர் நிறையா கொடுக்குறீங்கன்னா அது கூட நீங்கள் நேரடியாக கடையில் போய் அவங்கள பார்த்து எல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் அருமையாக அவங்க எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கங்க.
என்னங்க, உங்களுக்கு இந்த பூஜை, இந்த யாகம் இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். என்னால் முயன்றது இயன்றது அன்றைக்கி நான் யாகத்தில் என்னென்ன பார்த்தேன்றதெல்லாம் காணொளியாக எடுத்து உங்களுக்கு நான் பதிவிட்டிருக்கேன். இன்றைக்கி பஞ்சமி திதியில், வளர்பிறை பஞ்சமி திதியில் எங்கள் வீட்டில் எளிய முறையில் அன்றைக்கி நான் கடையில் வாங்கின அந்த வாராகி விளக்கை வச்சும் நான் பூஜை பண்ணதையும் கடைசியாக நான் ரெண்டு கிளிப்பிங் சேர்த்து விட்டுருக்கேன். நீங்கள் அதையும் பாருங்கள். நான் ராஜலக்ஷ்மி சகோதரி சார்பாக நானும் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அவங்க கடைக்கு போய் பிடித்தமானதை வாங்குங்க. வாராகி சிலையும் வச்சுருக்காங்க, வாராகி விளக்கும் வச்சுருக்காங்க, பிரதோஷ விளக்கு வச்சுருக்காங்க, குபேர விளக்கு வச்சுருக்காங்க, காமாட்சி விளக்கு வச்சுருக்காங்க. என்னென்ன தெய்வமோ அத்தனை தெய்வத்துக்கும் உண்டான விளக்கு விக்கிரகங்கள் எல்லாம் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் போய் பார்த்து உங்களுக்கு பிடித்தமானதை வாங்கி இந்த வாராகி தெய்வத்தை தொடர்ந்து வழிபடணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ எங்கே திரும்பினாலும் வாராகி யுகமாக தான் இருக்குது. வாராகி வாராகி வாராகின்னு அதுக்கு கூட சொல்கிறாங்க இப்போ வாராகி யுகம். அதனால் எங்கே திரும்பினாலும் வாராகியினுடைய பேச்சு, அவளுடைய பராக்கிரமங்கள், அவளுடைய புகழ், அவளுடைய அன்பு, அவளுடைய பக்தி இதெல்லாம் தான் எங்கே திரும்பினாலும் எல்லார் மனசுலேயும் எண்ணங்கள்லேயும் சிந்தனைகள்லேயும் அலை அளவுக்கு அதிகமாக பெருகி எங்கே பார்த்தாலும் பரவி வாராகியே வழிபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் யார் எது சொன்னாலும் அதை நீங்கள் செவிமடுத்து கேட்காம உங்கள் மனசுக்கு உங்கள் எண்ணத்துக்கு உங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அதை வந்து சுத்தபத்தமாக நம்பிக்கையோட வாராகியினுடைய அன்போட அருமையாக செய்யுங்கன்னு சொல்லி தான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த இதை போன்ற ஒரு சிறப்பான ஆன்மீக பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. வணக்கம்.
குளிக்கும் குடர் கொண்டு தோல் மாலையிட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதிலால் உலகம் நடுங்கிடவே. நடுங்காவகை என்பர் நெஞ்சினில் புத்தவர் நன்னலரை கொடுங்காலி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டிடும் பாரக் கொங்கையின் மீது ரத்தத்தில் வராகிதாயே வஸ்ய வஸ்ய வாஹம் ஐம் வராகிதாயே வஸ்ய ஸ்வாஹாம். ஐம் ஓம் வராஹி தாயே வஸ்ய வஸ்ய ஸ்வாஹாம். ஐம் ஓம் வராஹி தாயே வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஐம் ஓம் வராஹி தாயே வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஐம் ஓம் வராஹி தாயே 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 வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா.
நீங்கள் இப்போ கடைசியாக பார்க்குறதுங்க, இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமியில் எங்கள் வீட்டில் நான் அந்த விளக்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த வாராகி விளக்கை வச்சு வாராகி பூஜையை பண்ணதை எளிய முறையில் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுங்கிற மாதிரி மனம் முருக மெய்யுருக அம்பாளோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடையும் அவளுடைய அளவு கடந்த அன்போடையும் எங்கள் வீட்டில் நான் சந்தோஷமாக வாராகியை கும்பிட்டு அவளுக்கு பிடித்த பிரசாதமான சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளம்பழம், கடலை, வேர்க்கடலை இதையெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு பழத்தோடு எல்லாம் தூப தீப ஆராதனைகளை எல்லாம் காமிச்சு மன திருப்தியாக அவளை நான் சாமி கும்பிட்டேங்க. அதை தான் உங்களுக்கு நான் காணொலியாக எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். இது எங்கள் வீட்டு பூஜா ரூம். ஓகே, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.